கோடை காலத்திலே மழை பெய்தால் முன்னெச்சரிக்கைக்காக ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலும் சிறந்த வெளி நெல் கொள்முதல், நெல் மூட்டைகளை பாதுகாப்ப தார்பாய்கள் இருக்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அரசுடைய மெத்தன போக்கால் பாதிக்கப்படுபவர்கள் விவசாயிகளே. ஏற்கனவே ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் மூட்டைகள் திடீர் மழையின் காரணமாக நனைந்ததை நினைவு கூற விரும்புகிறேன். மழை பெய்ய போகின்றது என்று வானிலை அறிக்கை ஏற்கனவே எச்சரிக்கை கொடுத்திருப்பதை அரசு அத்துறை முறையே சரியே தங்களுடைய நிலையை கருதி, விவசாய நிலையை கருதி நெல் மூட்டைகளை பாதுகாக்க வேண்டும். நீர்வளத்துறையை பொறுத்தவரையில அதன் மூலமாக தமிழகத்தில் 90 அணைகள், 15,000க்கும் மேற்பட்ட ஏரிகள், பாசன கால்வாய்கள் உள்ளிட்டவை பராமரிக்கப்படுகிறது. குடிமராமத்து பணி மற்றும் மத்திய அரசுடைய திட்டங்கள் எல்லாம் தற்போது நடைபெறுகின்றது என்றால் அது கேள்விக்குறி. தமிழக அரசு பராமரிப்பு பணிகளை புனரமைப்பின் மூலம், ஏரிகள் புனரமைப்பின் மூலம் சரியாக செய்ய வேண்டும். எனவே தற்போது கோடை காலத்திலே நீர்நிலைகளை தூர்வாருவதற்கு உடனடியாக ஏரி குளங்களை தூர்வார நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பட்டாசு ஆலைகளுடைய விபத்து தொடர்ந்து கொண்டே போகிறது. இதற்கு முறையான சரியான கோட்பாடு இல்லை என்று தெரிகிறது. கோட்பாடை முறையாக சரியாக கொடுக்காமல் தினந்தோறும் ஏழை எளிய தொழிலாளர்களுடைய உயிர் பிரிவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என்பதை அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும். விவசாயத்திற்கு மும்முனை மின்சாரம் தடையில்லாமல் கொடுக்கக்கூடிய நிலையை அரசு ஏற்படுத்த வேண்டும். அதேபோல பொதுமக்களுக்கு பயன்பாட்டிற்கு குடிநீர் தேவையான மின்சாரம் தடையில்லாமல் வழங்கப்பட வேண்டும். கோடைக்காலத்தில் மின்சார தேவையை பூர்த்தி செய்து மக்களுக்கு கொடுப்பது அரசினுடைய கடமை. அதேபோல கோடை காலத்தில் மின்சாரம் மற்றும் குடிநீர் ஆகியவற்றை சேமிப்பது மக்களுடைய கடமையாக இருக்க வேண்டும். அதற்கு அரசு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்தே இருக்க முடியாது. திருநெல்வேலியிலே காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய பிரமுகருடைய மறைவு குறித்து, மறைவா, கொலையா, தற்கொலையா என்று 10 நாட்களுக்கு பிறகு கூட கேள்விக்குறியாக இருப்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல்துறை ஒரு காலக்கெடுவிற்குள் உண்மை நிலையை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பதுதான் மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். கஞ்சா கடத்தல் விற்பனை தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டே போகிறது. அதை ஒழிக்கும் வகையிலே அரசுடைய செயல்பாடு போதுமானதாக இல்லை என்பது சாதாரண மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. காரணம், இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை டாஸ்மாக்கை தாண்டி கஞ்சாவின் காரணமாக கொலை, கொள்ளை, எல்லா தெருவிலும் இளைஞர்கள் சண்டை, அடிதடி, ரகலை என்பது தொடர்ந்து கொண்டிருப்பதை அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அல்ல, தொலைக்காட்சி பத்திரிகையின் மூலம் படித்ததையே நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.